உழுபவனுக்கே நிலம் சொந்தம், எழுத்தாளனுக்கே எழுத்து சொந்தம். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் மெய்நிகர் நுண் தமிழிருக்கை திட்டத்தின் மூலமாக உருவாக்கப்படும் நூல்களை விற்பனை செய்கின்ற முழுமையான உரிமை அந்த கட்டுரைகளை வழங்கும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒரு ரூபாய் ariviyal tamil mandram, international applied Tamil team இந்த புத்தகங்களை தன்னுடைய பதிப்பாக ISBN எண் உள்ள புத்தகங்களாக வெளியிடும். இருப்பினும் அந்த புத்தகங்களை விற்பனை செய்கின்ற முழுமையான உரிமை கட்டுரைகளை வழங்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் சரிசமமாக வழங்கப்படும். நூலை உருவாக்குவதற்கு பிரிண்ட் ஆன் டிமாண்ட் மூலமாக 47 ரூபாய் செலவாகிறது தமிழகத்தில். இதைவிட குறைவான பொருளாதார நிலையில் பிரிண்ட் ஆன் டிமாண்ட் மூலமாக எங்காவது செய்ய முடியும் என்றால் தயவு செய்து மன்றத்திற்கு அறிவிக்கவும். அங்கு நாம் அந்த பிரிண்டிங்கை செய்வோம். 47 ரூபாய் கொடுக்கும் பொழுது ஒரு புத்தகம் வெளியாகி வருகிறது, ஒரு நூல். அந்த நூலை எழுத்தாளர் யாரெல்லாம் கட்டுரை வழங்கியுள்ளார்களோ அவர்கள் அனைவருக்கும் அதே 47 கொஞ்சம் ரவுண்ட் அப் பண்ணி 50 ரூபாய்க்கு வழங்கப்படும். அந்த புத்தகங்களை அவர்கள் 100 ரூபாய்க்கு விற்றுக்கொள்ளலாம், 80 ரூபாய்க்கு விற்கலாம், 75 ரூபாய்க்கு விற்கலாம். அது அவர்களுடைய திறன். 100 ரூபாய்க்கு மேலாக விற்பனை செய்யக்கூடாது. அந்த புத்தகத்தின் விற்பனை மூலமாக அவர்களுக்கு வருகின்ற தொகையை அவர்கள் தாங்களே வைத்துக் கொள்ளலாம் அல்லது இந்த ஆய்விருக்கைகளுக்கு வழங்கலாம். இது அவர்கள் விற்பனை செய்யும் பொழுது. ஒரு ரூபாய் ariviyal tamil mandram விற்பனை செய்யும் பொழுது அந்த நூல்களிலிருந்து வருகின்ற அனைத்து வருமானமும் மெய்நிகர் அறிவியல் தமிழிருக்கை திட்டத்திற்கு முழுமையாக வழங்கப்படும். இதன் மூலமாக நாம இந்த சமூகத்துல நிறுவ முற்படும் விளையும் சிந்தனை என்னவென்றால், சிந்தனை மாற்றம் என்னவென்றால், கட்டுரைகளை எழுதுகிறார்கள், கதைகளை எழுதுகிறார்கள், நாவல்களை எழுதுகிறார்கள், கவிதைகளை எழுதுகிறார்கள், அவற்றை பதிப்பிக்கும் நபரிடம் கொடுக்கின்றார்கள். அந்த புத்தகங்கள் எவ்வளவு விற்பனையாகின்றன, எவ்வளவு அது பொருளீட்டுகிறது என்பது எழுத்தாளனுக்கு ஒரு அருவமான பொருளாக, கடவுள் தன்மை போல ஆகிவிடுகிறது. இவரிடம், இந்த பூசாரியிடம் கேட்டால்தான் உண்மை தெரியும் என்ற நிலைக்கு அவர் வந்து விடுகின்றார். பதிப்பாளரிடம் ஒவ்வொரு முறையும் எத்தனை புத்தகங்கள் விற்பது, எத்தனை புத்தகங்கள் விற்றதுன்னு கேட்கப்போ அவர் சொல்வதை இவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும் எனும் ஒரு இடர்பாடான நிலை இருக்கிறது. இதனை மாற்றுவதுதான் நமது நோக்கம். யார் எழுதுகிறார்களோ அவர்களுக்குத்தான் எழுத்து சொந்தம். விவசாயிகள் யார் விவசாயம் செய்கிறார்களோ அந்த விவசாயம் மூலமாக வருகின்ற வருமானம் அனைத்தும் அவர்களுக்கு செல்ல வேண்டும். விவசாயிக்கு நிலம் சொந்தம் என்று சொல்லும் நாம் எழுத்தாளனுக்கு எழுத்து சொந்தம் என்று ஏன் சொல்வதில்லை?
பதிப்பாளர்களாக எழுத்தாளர்கள் ஏன் உருவாகக்கூடாது? பெரும் மாற்றங்கள் ஒரு நாளில் நிகழாது. ஆனால் அந்த பெரும் மாற்றங்களுக்கான ஆணிவேர் ஒரு நிமிடத்தில் துவங்கப்படும். அவ்வாறு துவங்கப்படுகிறது. எழுதுங்கள், உங்கள் புத்தகங்களை நீங்களே விற்பனை செய்து கொள்ளுங்கள். அல்லது உங்கள் புத்தகங்களை நீங்கள் வாங்கி பிற கல்வி நிறுவனங்களுக்கு இலவசமாக கொடுப்பதென்றாலும் அதை 50 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாருங்கள், தமிழ் செய்வோம். எந்த விதமான இழப்பும் இல்லாமல் எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் உயர்வு பெற வேண்டும் என்பது மட்டுமே நமது நோக்கம். வாழ்க தமிழ், வாழ்க எழுத்தாளர்கள், வாழ்க சிந்தனையாளர்கள். நன்றி.